கேரட்டும் ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க. இன்ஸ்டண்ட்டாக குக்கரில் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி டேஸ்டியான ஒரு டெசர்ட் அண்ட் ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கேரட் சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் எந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து இன்றைக்கி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி, பாதாம் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு நாலு பாதாமை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா செவக்க வறுத்துட்டு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்லேயே நம்ம அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது நீங்கள் மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எதில் வேணால் செய்யலாம். ஆனால் நைலான் ஜவ்வரிசியில் செய்யும்போது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கும் கிடைக்கும், நமக்கு நல்லா வந்து குழஞ்சி போகாமலும் இருக்கும். இப்போ இந்த நெய்லேயே இந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நல்லா ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா படபடன்னு பொரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. இது ஒரு ஒன் பார்ட் ரெசிபி மாதிரி தாங்க. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நிறைய பேருக்கு வந்து நைலான் ஜவ்வரிசியோ அல்லது மாவு ஜவ்வரிசி எது செஞ்சாலும் குழஞ்சி போகுதுன்னுவீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். அதுவும் இதை வேகிறதுக்கு நம்ம ரொம்ப நாழி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நல்லா படபடன்னு பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்திருந்த ரெண்டு கேரட்டையும் துருவிட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு கேரட் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் துருவலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த நெய்யிலே நல்லா வதக்கிடும் போது அந்த கேரட்டோட பச்சை மணம் போயிடும். அதுமாதிரி கேரட் துருவும் போது நல்லா பெரிய ஹோல்ஸில் துருவாதீங்க, நல்ல நைஸான ஹோல்ஸில் துருவிட்டிங்கன்னா இது வாயிலெல்லாம் கடிப்படாமல் இந்த கலரும் கொடுக்கும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இது அப்படியே ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா ஒன்றை போல் அழகாக வெந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நெத்து நெத்தாகவும் இருக்காது, அதே சமயம் குழஞ்சும் போகாது. இப்போ அது வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம எந்த கப்பால் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றே முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெல்லத்துக்கு கூட நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். குக்கரும் விசில் வந்து நல்லா ஆவி அடங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்தில் வெந்திருக்கும். அதே சமயம் அதிகமான அளவில் தண்ணியும் இருக்காது. நம்ம விட்ட தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
நல்லா பல பல பலன்னு அந்த நெய்யில் வறுத்ததுனால நல்ல ஒரு ஷைனிங் கோட்டு கிடைக்குங்க. அதே மாதிரி வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டு சே ஏற்ற மாதிரி தான். நீங்கள் ஒரு கப்பு ஜவ்வரிசி ஒரு கப் அளவுக்கு கேரட் எடுத்தோம்னா நான் இன்றைக்கி ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு கப் அளவு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்ல இனிப்பாக வேணும் அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ இதில் நம்ம பால் சேர்க்க போகிறோம். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சில சமயம் பால் சேர்க்கும்போது திரிஞ்சு போயிடும். அது சூடான இருக்கும்போது பால் சேர்த்தோம்னா திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாம் இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு அந்த கொதிக்கிற இது அடங்கின உடனே நம்ம ரெடியாக காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது வந்து நீங்கள் நல்லா திக்காக வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம், அல்லது டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி தேவைன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்துக்குங்க. இது நான் இன்றைக்கி பசும் பால் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கெட்டியான தேங்காய் பால் கூட சேர்க்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சுட சுட நம்மளோட ஜவ்வரிசி கேரட் கீர் ரெடிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த டெசர்ட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.